மாதா பிதாவும் என் மன்னனும் தெய்வமும் நீதான் என ரமணனின் மதனே பேதையேன் உள்ளத்து உணர்த்தினை ஓவலர உணர்வு என் உள்ளத்து உருமாறு அருள். அன்பார்ந்த ஸ்ரீ ரமண பக்தர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினம் ஸ்ரீ ரமண அக்ஷர மணமாலையிலிருந்து இருபது இருபத்தி ஒன்றாவது பாடலை பார்க்க போகின்றோம். ரமணாச்சரணம் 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 சரணமையா. ரமணாச்சரணம் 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 சரணமையா. கெட்டதும் உண்டோ உனை நட்ட எவரும் நல்லோர் நாயக சரணமையா. கேட்கிறேன் கேட்கிறேன் கொடுத்திலை இன்னும் வாட்டம் தீர்ப்பாய் சரணமையா. இன்னைக்கு இருக்கக்கூடிய ரெண்டு பாடல் இது ரெண்டும். கெட்டதும் உண்டோ உனை நட்ட எவரும் நல்லோர் நாயக சரணம் ஐயா. பகவான்கிட்ட வர்றவன் எல்லாமே நல்லவன் தான். நல்ல புண்ணியம் பண்ணியிருக்கணும், அப்போ தான் பகவான்கிட்ட வர முடியும். வெரி ரேர் ஆப்பர்ச்சுனிட்டி, எல்லாருக்கும் கிடைக்கக்கூடியது இல்லை. வாழ்க்கை அப்படின்னா அதனுடைய எண்டு பாயிண்ட்டு என்னங்கிறத பகவான் சொல்கிறார். எண்டு பாயிண்ட்லேருந்து அப்படியே நீ கீழே வந்து அங்கேருந்து கீழே பார்த்தா ஒன்றும் பிரச்சனையே இல்லை. என்ன கீழேருந்து மேலே பார்த்தா அப்பா இவ்வளோ தூரம் இருக்கான்னு தோணும். இங்கே அப்படி இல்லை, நம்ம உயர்ந்த இடத்துல பகவான் நம்மளை வைக்கிறார். அதனால் கீழ்த்தரமான எண்ணங்களே ஏற்பட வாய்ப்பு இல்லை. நாம் அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை அமைத்து கொள்ள முடியாத அளவுக்கு உயர்ந்த சிந்தனைகளை நம்மில் புகுத்துகிறார் பகவான். பகவானை நம்பி வீணாக போனவர் யாரும் இல்லை அப்படிங்கிறார் முருகனார். இது வந்து எ பிக் ஸ்டேட்மெண்ட்டு. இது வந்து முருகனார் வந்து எங்கள் வீடு வாசல் எல்லாத்தையும் இழந்து பக் கோயில் ஆசிரமத்துக்கே கொடுத்துட்டு வந்து நிற்கிறாரு. பகவான் ஒன்று போரும்னு வரார். பக முதல்ல நினைக்கிறார், நமக்கு என்ன இப்போ ஒன்றுமே இல்லையே அப்படிங்கிறாப்புல தான் நினைக்கிறார். ஏன்னா இதெல்லாம் அவரோட பாட்டை வச்சு நான் அந்த ஸ்டேட்மெண்ட்டெல்லாம் சொல்கிறேன். எனக்கு என்ன செய்தான் ரமணன் அப்படிங்கிறது தான் ப முத முதல்ல அவர் பகவான்கிட்ட வரும்போது நினைக்கிறது. அதுக்கப்புறம் காலப்போக்கில் எனக்கு என்ன செய்யவில்லை ரமணன் அப்படிங்கிற கருத்தை வரார். இதெல்லாம் அந்த ஞானபோத பாடல்கள் படித்தா தெரியும். இன்னும் அதில் பொக்கிஷம் ரொம்ப இருக்குது. ஸ்ரீ ரமண ஞானபோதம்ங்கிறது பதினேழாயிரம் பாடல்கள். அந்த பாடல்களை துருவி துருவி ஆராயும் போது விஷயங்கள் வந்துட்டே இருக்கும்.
அப்போது நான் உன்னை அடைந்த போது எனக்கு ஒன்றுமே இல்லை, நீ என்ன செய்ய போகிறேன்னு நினச்சேன், பிச்சை எடுக்க தான் வச்ச, ஆனாலும் எல்லாமே எனக்கு நீ செஞ்சிட்டேங்கிறத புரிந்து கொள்கிறார் முருகனார். அதில் என்ன விசேஷம்னா, உன்னுடைய வாழ்க்கையை நடத்துபவனே ரமணன். புரியுதா? நான்கிற ஐடென்டிட்டியை முழுமையாக அப்படியே அழிக்கிறார். அவர் சொல்கிறார் முருகனார், இனிமேல் பிச்சை தான் எடுக்கணும் போல இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு பகவான்கிட்ட சொல்கிறார். ஆஹா, நல்ல பிச்சை எடுக்கலாமே, நல்ல விஷயந்தானேங்கிறார். பகவான் சொல்கிறார், நான் பிச்சை எடுக்கும்போது ராஜா மாதிரி நினச்சிப்பேன் அப்படிம்பார். வேற என்ன, வீடு வாசலில் போய் கை தட்டுவார். தட்டின உடனே பிச்சாண்டி இல்லையா, அவருக்கு உடனே கிடைக்கும். அவருக்கு மட்டுமல்ல, பகவானின் அடியார்கள் எல்லாருக்கும், அதாவது பகவானை அண்டி வந்த ரமண பக்தர்கள் எல்லோருக்கும் சரியாக கிடைக்கிறதான்னு பார்க்குறது பகவானுடைய வேலை. அது ஒழுங்காக நடந்தது. உன்னை அண்டிய பிறகு எவனும் கெட்டு போக முடியாது. ஒரு நாள் முருகனார் ஃபுல்லாக சாப்பிடாம இருந்திருக்கார். அப்படி சாப்பிடலங்கிற உணர்ச்சி கூட அவருக்கு இல்லை. மறுநாள் பகவான் அவரை பார்த்து, வாங்க சாப்பிட்லாம், நேற்றுக்கே அம்மா இது சிவராத்திரி பாவனை பாரணம் இருந்திருக்கேள் போல இருக்கேங்கிறார். அப்போ தான், ஓஹோ, நேற்று சிவராத்திரியா, அதனால தான் நம்ம சாப்பிடாம இருந்திருக்கோமா, நம்மளை சாப்பிடாம அதுக்கு தான் பகவான் வச்சாரா, இன்னைக்கு சாப்பிட கூப்பிட்றாரேன்னு எல்லாம் தோ தோணுறது அவருக்கு. என்ன பொருள் அப்படின்னா, பகவானை அண்டிய பிறகு உனக்கு சாப்பாடு கிடைச்சாலும் சரி கிடைக்காலும் சரி எல்லாமே பகவானுடைய இஷ்டம். ஆனால் உனக்கு நிறைவை கொடுப்பார். துர்வாச முனிவர் வந்து அன்றைக்கி இவனை பழி வாங்கலான்னு வராரு. குளத்துல குளித்த உடனே வயிறு ரொம்பி போகிறது. இப்போ சாப்பிடணும்னு தோணலை நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி எல்லாருக்குமே தோணுறது. நிறைஞ்சி இருக்கான் கிருஷ்ணன் அவங்க வயிற்றுலையா, அதுக்கப்புறம் அவன் எப்படி சாப்பிடுவான்? அந்த மாதிரி பகவானை அண்டிய பிறகு யாரும் கெட்டு போக முடியாது. அதைத்தான் இந்த பாட்டில் சொல்கிறார். கெட்டவர் யாரேனும் உண்டா, கெட்டதும் உண்டோ உன்னை நட்ட, நட்டன்னா நட்பு கொண்ட பிறகு எவரும் நல்லவர்களின் நாயகனே சரணம் ஐயா. பகவான் நல்லவர்களைத்தான் தேர்ந்தெடுக்கிறார். அவர்களின் நாயகனாக பகவான் விளங்குகிறார். இதுதான் இந்த பாட்டு. அடுத்த பாட்டு, கேட்கிறேன் கேட்கிறேன் கொடுத்திலை இன்னும் வாட்டம் தீர்ப்பாய் சரணம் ஐயா. இதுவும் ஒரு முக்கியமான பாட்டு. இப்போது நான் வந்து ஒரு சாம்பிளுக்கு ஒரு நூறு பகவானுடைய பகவானை ப பக்தி செய்கின்றவர்கள் என்னோடு இருக்காங்க, பயணிக்கிறார்கள். நான் கூட சொன்னேன், சில பேரோட கவிதைகளை வாழ்க்கையை கதையை கேட்கும்போது கல்மனமும் கரையும், அந்த மாதிரி கஷ்டங்களை அனுபவிச்சிருக்காங்க. அதெல்லாம் வருடி கொடுக்கின்றவன் பகவான், தணிக்க செய்கின்றவன் பகவான். இதுதான் உண்மை. என்ன அந்த மாதிரி பார்க்கும்போது பகவானே இந்த ஒரு இந்த ஒரு பிரச்சனை சால்வ் ஆகிடுச்சுன்னா நான் நிம்மதியாக உங்க கூட இருப்பேன் பகவானே நம்ம வேண்டுறோம். ஆனால் நடக்க மாட்டேங்கிறது. இதுதான் உண்மை. கேளாதளிக்கும் முன் கேடில் புகழை கேடு செய்யாத அருள் அருணாச்சலான்னு பகவான் பாடினார்னா அவர் நிறை நிலையில் நின்று பாடுறார். நம்ம உலக நிலையிலே இருக்கோம், மேலே போகணுங்கிற சிந்தனை வரமாட்டேங்கிறது. ஏன்னா ஒரு அடி எடுத்து வச்சா ரெண்டு அடி உலகம் நம்மளை இழுக்கிறது. அதுலேருந்து கடமைன்னு கூட சொல்லலாம். எல்லாமே தாண்டி நம்மளால் ஒன்றுமே செய்ய முடியல. அப்போது இந்த மாதிரி சமயத்தில் என்ன செய்யலாம்? பகவான்கிட்ட சரணடைஞ்சிடு, அவர் உன்னை பார்த்துப்பார். அதான் சொல்கிறான். கே பகவானே, நானும் கேட்டு கேட்டு பார்த்தேன். எனக்கு தெரிஞ்ச சில பேர் என்கிட்ட வந்து கேட்குறாங்க. ஒரு அம்மாவுக்கு செவன்ட்டி ஃபைவ் இடம் இல்லை, நான் என்ன பண்ணுவேன் என்கிட்ட கேட்குறா. புள்ள பொண்ணு வீட்டில் போய் இருக்க முடியல, அந்த எழுபத்தஞ்சி வயசில் வேலை செஞ்சு சாப்பிட்றா. ரமணர் வழி விடுவாரா வழி விடுவாரான்னு என்னை கேட்குறா. சத்தியமாக வழி விடுவாருமா, தனியாக இருக்கவும் கஷ்டப்படுறா அந்த அம்மா. பாவம், நான் பேசி இப்போ கூட ஒரு அஞ்சாறு மாதம் ஆச்சு. அவங்க வந்து நான் பேசினா ஓ வீடு ஏதோ கிடச்சிருக்கு போல இருக்குன்னு நினைக்கிறாங்க. ஒரு ஒரு முதியோர் இல்லம் சொன்னேன், அந்த இடத்துல நல்லா பாதுகாத்துப்பாங்கன்னு. அவங்களுக்கு குடும்பத்தோடு இருந்தோம், எல்லாம் பண்ணிட்டோம். அங்கே குடும்பத்தையும் விட மனசில்லை, அதே சமயத்தில் ஒரு இதுலேயும் போய் இருக்கவும் முடியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, தவிக்கிறாங்க. பகவானை நம்புங்கன்னு அடிக்கடி ரமணாசிரமம் போய் ஒரு மூணு நாள் ஒரு ஆறு மாதம் ஆனால் போயிருக்காங்க. அப்படியே யோகி ராம் சுரத்குமார் அந்த ஆசிரமத்தில் ஒரு மூணு நாள் ரூம் எடுத்து இருக்காங்க. இப்படியே போகிறது பாவம். பகவான் தான் வழி விடணும். கேட்கிறேன் கேட்கிறேன் கொடுத்திலை இன்னும் இன்னும் இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் நிறைய பேருக்கு இருக்குது. அந்த மாதிரி நேரத்தில் நான் என்ன பண்ணுறேன், எல்லாத்தையும் வாட்ச் பண்ணுறேன். இவாளுடைய நிலையெல்லாம் நினச்சி கேட்கிறேன் கேட்கிறேன் கொடுத்திலை இன்னும், நீ இன்னும் கொடுக்க மாட்டேங்கிற. ஆனால் அவளுக்கு நம்பிக்கை போயிடுமோ, அதை பற்றியெல்லாம் எனக்கு கவலை இல்லை, பகவான் கொடுப்பான். இது இங்கே வந்து மனசு மட்டும்தான் இருக்குது. ரோட்டில் படுத்து தூங்குறவன் எத்தனை பேர் இருக்கான். நேற்றுக்கு ஒரு சரியான ஒரு இருள் சூழ்ந்த இடம், அந்த இடத்துல தனிமையில் ஒரு அமைதி இருக்கும். சிவன் கோயில் மயான அமைதிங்கிறாலே அந்த நல்லா இருக்கும். அந்த அமைதிக்காக போய் உட்கார்ந்தோம்.
அப்போது அவன் ஆள் தனியாக தான் ராத்திரி தூங்க போகிறான். ராத்திரி சாப்பாட்டுக்கு மூணு தண்ணி வச்சுன்னு இருக்கான். என்ன வயசான ஆள், என்ன பண்ணுவீங்க? அதுதான் இப்படி தான் இருக்குது. ஆனால் பகவானை மட்டும், பகவானே ராத்திரி சாப்பிட்ணுமே அப்படின்னு அந்த ஆள் அங்கே இருக்கிற சிவனை மெதுவாக கேட்டால் போகிறோம். பக்கத்திலே ஒரு ஜீவன் முக்தருடைய சமாதியும் இருக்குது. அது பகவான் வந்து அரேஞ்ச் பண்ணுவான். அப்படி இல்லைன்னாலும் அவனுடைய அவனுடைய நிலையை புரிஞ்சுட்டு கொடுக்கக்கூடியவர் பகவான். என்ன புரியுதா? அதனால் கேட்கிறேன் கேட்கிறேன் கொடுத்திலை இன்னும். இன்னைக்கு வரைக்கும் சில விஷயங்கள் நடக்கலை, பகவானே நடக்கலை, அவ்வளோதான். ஆமாம், அந்த வாட்டம் இருக்குது. அந்த வாட்டம் இல்லாமல் பண்ண, எப்படி வாட்டம் இல்லாமல் பண்ணேன்னா பகவான் செய்வான், பகவான் செய்வான். பகவான் செய்யலைன்னா அனுபவிச்சுக்கிறேன் விடு அப்படிங்கிறது தான். ஆனால் வாட்டமாக இருக்கக்கூடாது. என்ன காலங்காத்தால் எழுந்த உடனே என்னுடைய பிரச்சனைகளையெல்லாம் நான் நினைக்கிறதே இல்லை. நினைக்கிறதே இல்லைன்னா நினைக்கிறேன், அதை தாண்டி பகவானை பற்றி பேசலாம் அப்படிங்கிற சிந்தனை தான் நிறைய இருக்குது. என்ன, உன்னுடைய வேலையை நான் செய்கிறேன், என்னுடைய வேலையை நீ செய் என்ற ஒரு அந்த அக்ரிமெண்ட்டு, உடன்பாட்டு எண்ணத்தோடு நான் தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கொண்டே இருக்கேன். அது என்னுடைய காரியமும் நடக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அது மாதிரி தான் துன்பப்படுகின்றவர்கள் எல்லாரும் பகவானை நம்புங்கோ. நம்மளோட பிராரப்தமேனு கழியும். கஷ்டப்படுறது பிராரப்தம். அந்த பிராரப்தத்தை அழிப்பதற்கு உண்டான முயற்சிகளில் தான் பகவான் இறங்குகிறான். அமைதி கொடுப்பான். கொஞ்ச நேரம்தான் கவலைப்பட போகிறோம். அதுக்கப்புறம் பகவான் வந்து டேக் ஓவர் பண்ணிக்கிறான் நம்மளை. வேணாண்டா கவலைப்படாதடா, நான் இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறவன் பகவான். அதனால் தான் சொல்கின்றான், கேட்கிறேன் கேட்கிறேன் கொடுத்திலை இன்னும் வாட்டம் தீர்ப்பாய் சரணம் ஐயா. பகவானே, என்னை சேர்ந்த ஒரு நூறு பேர் இருக்காங்க. என்ன அவளுக்கெல்லாம் நிறைய பிரச்சனை இருக்குது. பகவானே எல்லாத்தையும் தீர்த்து கொடுங்க. பெரிய பிரச்சனைகளை தயவுசெய்து தீர்த்து கொடுங்க. என்ன அவங்கெல்லாம் தினமும் அட்லீஸ்ட் நான் நாலு வருஷமாக கேட்டுன்னு இருக்காங்க. நான் என்ன பே பேசுகிறத கேட்டுன்னு இருக்காங்க. அவர்களுக்காக தயவுசெய்து ஏதாவது செய்யுங்க, என்னுடைய கஷ்டத்தையும் தீருங்க பகவானேன்னு சொல்லி நான் அடுத்தது மேற்கொண்டு பகவானோடையே நம்ம கழிக்கிறத பார்க்கலாம். பகவானோடு கழிக்கின்ற பொழுது நாம் களிப்பில் இருப்போம் என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள். எல்லா கஷ்டமும் போயிடும், கவலை இல்லாமல் நிம்மதியாக வா வாழலாம். ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ரமணாய.